விக்ரமாதித்தன் வேதாள கதைகளில் வரும் நான்காவது கதை மூன்று கன்னியர்கள் பற்றிய குழப்பம் அல்லது மூன்று பெண்கள் குறித்த புதிர்கதை என்பதாகும். இந்த கதை ஒரே கணவனை பங்கிட்டுக் கொண்ட மூன்று பெண்களில் யாருக்கு அந்த ஆண் மீது அதிக உரிமை உள்ளது என்ற தர்க்க ரீதியான புதிரை எழுப்புகிறது. 4. மூன்று கன்னியர்கள் பற்றிய குழப்பம். கதை அமைப்பு. விக்ரமாதித்தன் வேதாளத்தை தூக்கிக் கொண்டு செல்லும்போது வேதாளம் நான்காவது கதையை சொல்ல ஆரம்பித்தது. ஒரு காலத்தில் செல்வச் செழிப்புள்ள ஒரு வணிகன் இருந்தான். அவன் வெளியூர் வியாபாரத்திற்காக சென்றபோது அந்த ஊரில் ஓர் அழகிய பெண்ணைக் கண்டு அவளை முறைப்படி திருமணம் செய்து கொண்டான் முதல் மனைவி. சில காலம் கழித்து வணிகன் தன் சொந்த ஊருக்கு திரும்ப வேண்டியிருந்தது. அப்போது அவன் வழியில் ஒரு ஆற்றை கடக்க நேர்ந்தது. ஆற்றின் கரையில் பார்ப்பதற்கு மிகவும் துக்கமாகவும் சோகமாகவும் இருந்த ஓர் அழகிய பெண்ணை கண்டான். அவள் காதலில் தோற்று அல்லது விதியின் காரணமாக ஆற்றிலே குதித்து தற்கொலை செய்து கொள்ள தயாராக இருந்தாள். வணிகன் அவளை காப்பாற்றி அவளது துக்கத்தை போக்கி பின்னர் அவளுக்கு ஆறுதல் அளிப்பதற்காக அவளையும் இரண்டாவது மனைவியாக தன்னுடன் அழைத்துச் சென்றான். வணிகன் தன் சொந்த ஊரை அடைந்தான். அங்கே அவனுடைய பெற்றோர் அவனுக்காக ஏற்கனவே ஒரு பெண்ணை நிச்சயித்திருந்தனர். பெற்றோரின் கட்டளையை மீற முடியாத அவன் அந்த பெண்ணையும் மூன்றாவது மனைவியாக திருமணம் செய்து கொண்டான். அந்த வணிகனுக்கு இந்த மூன்று மனைவிகள் மூலம் குழந்தைகள் பிறந்தன. காலம் செல்ல செல்ல அந்த குழந்தைகள் வளர்ந்தபோது அந்த கிராமத்தில் உள்ள ஒரு குளத்தில் விளையாடிக் கொண்டிருந்தன. எதிர்பாராத விதமாக அந்த குழந்தைகளின் தாய்மார்கள் மூவரும் அதே குளத்தில் தவறி விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். வேதாளத்தின் புதிர். வேதாளம் புன்னகையுடன் விக்ரமாதித்தனை பார்த்து கேட்டது, மன்னனே, இந்த கதைக்கு ஒரு முக்கியமான புதிரை நீ அவிழ்க்க வேண்டும். அந்த வணிகனின் இந்த மூன்று மனைவிமார்களில் யாருக்கு அவனுடைய சொத்துக்கள், குடும்பம் மற்றும் குழந்தைகளின் மீது அதிக உரிமை இருந்தது? யாரை அவன் உண்மையாக நேசித்திருக்க வேண்டும்? சரியான விடை தெரிந்தும் நீ பேசாமல் இருந்தால் உனது தலை வெடித்துவிடும். விக்ரமாதித்தனின் பதில். விக்ரமாதித்தன் அமைதியாக யோசித்துவிட்டு நிதானமாக கூறினார். வணிகனின் மூன்று மனைவிமார்களில் அவனது சொத்துக்கள், குடும்பம் மற்றும் குழந்தைகளின் மீது அதிக உரிமை முதல் மனைவிக்கே இருந்தது. விளக்கம். முதல் மனைவி இவள் முறையாக கௌரவமாக சடங்குகளுடன் திருமணம் செய்து கொள்ளப்பட்டவள். அவனது முதல் சட்டபூர்வமான உறவு இவள்தான். குடும்பத்தின் அடித்தளம் இவளால் தான் அமைக்கப்பட்டது. இரண்டாவது மனைவி அவள் தற்கொலையிலிருந்து காப்பாற்றப்பட்டு கருணையினால் திருமணம் செய்து கொள்ளப்பட்டவள். இது கருணை மற்றும் இரக்கத்தின் அடிப்படையில் அமைந்த உறவு, சட்டபூர்வமான முதல் உறவு அல்ல. மூன்றாவது மனைவி இவள் பெற்றோரின் கட்டாயத்தின் பேரில் திருமணம் செய்து கொள்ளப்பட்டவள். இங்கு கடமை உணர்வு முதன்மையாக இருந்தது. ஆனால் முதல் மனைவிக்குரிய முக்கியத்துவத்தை இவள் கொண்டிருக்கவில்லை. எனவே குடும்ப வாழ்வின் சட்டபூர்வமான தொடக்கம் மற்றும் சமூக அந்தஸ்து ஆகியவற்றின் அடிப்படையில் முதல் மனைவிக்கே அதிக உரிமை உண்டு. கதை முடிவு. விக்ரமாதித்தனின் பதிலால் திருப்தியடையாத வேதாளம், அரசே, மீண்டும் நீ வாய் திறந்து விட்டாய் என்று கூறி அந்த சுமை அவனது தோளிலிருந்து மறைந்து பழையபடியே மரத்தின் மீது ஏறிக்கொண்டது. விக்ரமாதித்தன் மீண்டும் மரத்தை நோக்கி நடந்தார். இந்த கதையின் முடிவு இதுதான். விக்ரமாதித்தனும் வேதாளமும் மீண்டும் சந்திக்கும் அடுத்த சாகசங்களை நீங்கள் கேட்க விரும்பினால் Malarmanan tamizh mainthan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.